உறவுகள் அனைவருக்கும் வறுமையின்றி வாழ வைப்போம் நிறுவனத்தினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நான் தாயகம் மட்டக்களப்பு மாவட்ட செயற்பாட்டாளர் விக்னேஸ்வரி, சக செயற்பாட்டாளர் விஜயாக்கா. இன்றைய நாளிலே மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி கிராமத்திலே வாழ்வாதாரம் ஒன்றினை கையளிப்பதற்காக இங்கு வருகை தந்துள்ளோம். சுவிஸ் நாட்டிலே இயங்கி வருகின்ற அச்சுவேலி பத்தமேனி அமைப்பினுடைய நல்லுள்ளங்களாகிய கந்தையா அண்ணா, சிவம் அண்ணா, சுதா அண்ணா, ராம் அண்ணா, பகி அண்ணா, சுமன் அண்ணா மற்றும் சிங்கப்பூர் அண்ணா ஆகிய நல் உள்ளங்கள் இணைந்து எங்களுடைய நிறுவனத்தினூடாக ரூபாய் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நிதியினை அனுப்பி அந்த நிதியினை கொண்டு இன்று பயனாளியின் விருப்பத்திற்கமைய தையல் தொழிலை மேம்படுத்துவதற்கான துணி வகைகள் மற்றும் தையல் அலங்கார பொருட்கள், அத்தோடு கோழி வாழ்வாதாரத்திற்கான கோழிக்கூடு மற்றும் கோழிகள் என்பன நாங்கள் இன்று வழங்கி வைத்துள்ளோம். அந்த வகையிலே நூற்றி அறுபத்தைந்து யார் தையலுக்கான துணி வகைகள் முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ரூபாய்க்கும், தையலுக்கான அலங்கார பொருட்கள் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும், தையலுக்கு பயன்படுத்துவதற்குரிய ஒரு மேசை ஒன்று நாலாயிரம் ரூபாய்க்கும், கோழிக்கூடு பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், கோழிகள் பதினைந்து பேடு ஆயிரத்தி எண்ணூறு படி இருபத்தி ஏழாயிரம் மற்றும் நாலு சேவல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு படி பதினோராயிரத்தி இருநூறு ரூபாயுமாக மொத்தம் முப்பத்தெட்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், ஏற்றுக்கூலியாக இரண்டாயிரம் ரூபாயும், அதே போன்று பிரிண்ட் மற்றும் செலோடெப் செலவாக முந்நூறு ரூபாய், கோழிக்கூட்டுக்கான பூட்டு முந்நூறு ரூபாய், செயற்பாட்டாளர் போக்குவரத்துக்கு ஒருவருக்காக ஆயிரம் ரூபாயும், அதே போன்று பயனாளியினுடைய வீட்டுக்கு பொருட்கள் தையல் பொருட்கள் ஏற்றி வந்ததற்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், மிகுதி பணம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் பயனாளி அவர்களுடன் இந்த குறித்த பயனாளியின் மருத்துவ செலவுக்காக இந்த பணம் அவரிடம் கையளிக்கப்படுகின்றது. எனவே மொத்தமாக பதின் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நிதியிலே இந்த வாழ்வாதாரம் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் பத்தமேனி உறவுகள் எங்களுடைய நிறுவனத்தோடு இணைந்து தொடர்ந்தும் பல வாழ்வாதாரங்களையும் அனர்த்தங்களின் பொழுதான பல நிவாரணப் பணிகளையும் செய்து கொண்டிருப்பது யாவரும் அறிந்த விடயம். உண்மையிலே அந்த வகையில் உங்களுடைய இந்த அயராத மகத்தான சேவைக்கு எங்களுடைய நிறுவனத்தினூடாகவும் எங்களுடைய தாயக உறவுகள் சார்பிலும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த குடும்பத்தினை தெரிவு செய்து இவர்களுக்கான இந்த வாழ்வாதார உதவியினை வழங்கி வைத்தமைக்காக நல்லுள்ளங்களாகிய கந்தையா அண்ணா, சிவம் அண்ணா, சுதா அண்ணா, ராம் அண்ணா, பகி அண்ணா, சுமன் அண்ணா மற்றும் சிங்கப்பூர் அண்ணா ஆகிய உறவுகளுக்கு எங்களுடைய நிறுவனம் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் தாயக உறவுகள் சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் எந்த விதமான நோய் நொடிகளும் இன்றி உங்களுடைய வாழ்விலே மகிழ்ச்சியினையும் அமைதியினையும் மன நிம்மதியினையும் பெற்று உங்களுடைய தொழில்துறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் பெற்று உங்களுடைய குழந்தைகள், குடும்பம், உறவுகள் அனைவருமே இறை ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் இறைவனையும் வேண்டி நிற்கின்றோம். வறுமையின்றி வாழ வைப்போம் நிறுவனம். நன்றி.